திருச்செந்தூர்ல இருக்கும் பஞ்சலிங்கங்களுக்கு தினசரி பூஜைகள் நடக்காது. அது ஏன் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Murugan Aaradhanai யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல சூரபத்மனுடன் போரிட்டு அவனை சம்ஹாரம் செய்கிறார். அசுர படைகளை சம்ஹாரம் செய்த பிறகு அதன் பாவங்கள் நீங்க கடற்கரையில் ஐந்து லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து பஞ்சலிங்கங்களுக்கு தாமரை மலர் வைத்து சிவபூஜை செய்தார். இதை உணர்த்தும் விதமாக தான் திருச்செந்தூர் முருகன் வலது கையில் தாமரை மலர் இருக்கும். மூலவர் கருவறைக்கு பின்னாடி இருக்கும் குகையில்தான் முருகப்பெருமான் வழிபட்ட பஞ்சலிங்கங்கள் இருக்கிறது. இந்த அறைக்கு பாம்பறை என்று பேரும் உள்ளது. பஞ்சலிங்கங்களுக்கு தினசரி பூஜை நடக்காது. அது ஏன் என்றால் முருகப்பெருமானே பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். மார்கழி மாதத்தில் தேவர்கள் வந்து வழிபடுவதாகவும் ஐதீகம் இருக்கிறது. இந்த பஞ்சலிங்கங்களை தரிசனம் செய்தால் நம் பாவங்கள் எல்லாம் நீங்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. கருவறைக்கு பின்னாடி பஞ்சலிங்கங்களும் கருவறைக்குள் மூன்று லிங்கங்களும் இருப்பதனால இவற்றை அஷ்டலிங்கங்கள் என்று அழைக்கிறோம்.